அனைவருக்கும் வணக்கம். Science. Light is a type of energy that helps to see things around us. ஒளி என்பது ஆற்றலின் ஒரு வகை, நம்மை சுற்றியுள்ள பொருட்களை காண உதவுகிறது. Light is a only source of energy for plants. தாவரங்களின் முதன்மை ஆற்றலாக விளங்குவது சூரிய ஒளியாகும். So they entirely depend on light. எனவே தாவரங்கள் பெரும்பாலும் சூரிய ஒளியை சார்ந்து உள்ளன. People and animals derived energy from carbohydrate, proteins and fat from their foods. மனிதர்கள், விலங்குகள் தான் உண்ணும் உணவுகளிலிருந்து கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு ஆகிய ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்கிறன. Plants provides a food to sunlight, carbon dioxide, water as the process are called photosynthesis. தாவரங்கள் சூரிய ஒளி, காற்றில் கலந்துள்ள கார்பன் டை ஆக்சைடு, புவியிலுள்ள நீர் ஆகியவற்றின் மூலம் ஒளிச்சேர்க்கையிலிருந்து உணவை தானாக தயாரித்துக் கொள்கிறது. Sunlight is a vital role of process of photosynthesis. ஒளிச்சேர்க்கையின் சூரிய ஒளி மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. நன்றி.